தலைகீழாகத்தான் தொங்குவேன் என இந்த வௌவால்கள் ஏன் அடம் பிடிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. முதுகெலும்பு உள்ள பறக்கும் பாலூட்டி உயிரினம் தான் வௌவால் மட்டும்தான். உலகிலேயே ஆயிரத்தி முந்நூறிற்கும் மேற்பட்ட வௌவால் இனங்கள் வாழ்கிறதா. என்னதான் வௌவால்களுக்கு இறக்கைகள் இருந்து பறந்தாலும் இதை நாம் பறவையாக கருத முடியாது. இது வந்து பாலூட்டி வகுப்பை வந்து சேர்ந்ததால் இது ஒரு விலங்காகவே பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில தான் வௌவால்கள் ஏன் தலைகீழாக தொங்குகிறது என்பதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வௌவால்கள் எலி போன்ற சிறிய முகம் உடையனவாகவும் ஒரு சில வௌவால்கள் நரி போன்ற முகத்தை உடையதாகவும் வந்து இருக்கிறது. எலி போன்ற முக அமைப்பை கொண்ட வௌவால்கள் பூச்சிகளை வந்து உணவாக உண்ணக்கூடியவை. இன்னும் சில வௌவால்கள் பார்த்தீங்கன்னா உடல் பெரிதாகவும் நீண்ட முகத்துடனும் காணப்படும். இவை பழம் தின்னி வௌவால்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவற்றின் முகம் பார்த்தீங்கன்னா நரியின் முகம் போன்று காட்சி அளிக்கும். இது வந்து பழந்தின்னி வௌவால் பழத்தின் சாறை மட்டுமே வந்து உறிஞ்சிட்டு சக்கையை துப்பி விடுகிறதா. இன்னும் சில வௌவால்கள் வந்து விலங்குகளின் ரத்தத்தை உறிஞ்சி உணவாக உட்கொள்கிறதா. இவ்வகையான வௌவால்கள் வந்து அமெரிக்காவில் உள்ள பெரிய காடுகளில் வாழும் விலங்குகளின் வந்து ரத்தத்தை உறிஞ்சி வாழ்கிறதா. பகல் முழுவதும் மரக்கிளையில வந்து தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கும் வௌவால்கள் இரவு நேரத்துல வந்து சூரியன் மறையும் போதுதான் தன்னுடைய உணவை தேடி செல்லும். வௌவால்களின் கால்களுக்கு போதுமான வலிமை கிடையாது. அதன் உடல் எடையை தாங்கும் அளவிற்கு அதன் கால்களில் வலு இல்லை. மேலும் அதனுடைய இறக்கைகள் அதன் கால்களை விட பெரிதாக இருக்கிறதால அவற்றால் அதன் உடலை தூக்கி கொண்டு தரையில இருந்து மேலெழும்பி வந்து பறக்க முடியாது. அது மட்டுமின்றி அதன் கால்களை தரையில ஊன்றி சிறிது நேரம் கூட அதனால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. வளர்ச்சியற்ற கால்களும் கனமான உடல் இறக்கைகளும் தான் இதற்கு காரணம். வௌவால் தலைகீழாக தொங்கிக் கொண்டு இருந்தால் அதனால் எளிதாக பறக்க முடியும். இதனால் தான் வௌவால்கள் தலைகீழாக வந்து தொங்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வௌவால்கள் பத்தாயிரம் அடி உயரம் வரை பறக்க முடியும். வௌவால்களுக்கு கண்கள் இருந்தாலும் அவற்றால் பார்க்க முடியாது. இதனால் தான் வௌவால்கள் பறந்து செல்லும் போது மீ ஒளியை எழுப்புகின்றது. இந்த ஒளியின் மூலம் குறிப்பிட்ட தூரத்தில் உள்ள பொருட்களை வந்து சுலபமாக தெரிந்து கொண்டு அந்த பொருட்களின் மீது மோதாமல் விலகி சென்று விடுகிறது. வௌவால்கள் முப்பது வருடங்களுக்கு மேல் வாழும். வௌவாலின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு ஆயிரம் முறை துடிக்கும். வௌவாலின் கழிவுல வந்து பார்த்தீங்கன்னா குவானோ என்று அழைக்கப்படும் ஒரு பொருள் இருப்பதாகவும் இதை ஒரு சில விவசாயிகள் தங்கள் வயல்களுக்கு உரமாக பயன்படுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் வௌவால் கடித்து விட்டால் வெறி நாய் கடியால் உண்டாகும் வைரஸான வந்து ரேபிஸ் நோய் வந்து ஏற்படும்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.